Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மனோஜ் வீட்டில் உள்ள எல்லாருமே மனோஜோட புது வீட்டுக்கு போகிறதுக்காக எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க. மனோஜ் மட்டும் இல்லை, இங்கே ரோஹிணியும் விஜயாவும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. விஜயா வந்து அண்ணாமலை கிட்ட கேட்குறாங்க, பார்த்தீங்களாங்க என் பையன் எனக்காகவே புது வீடெல்லாம் வாங்கியிருக்கான். இத்தனை நாள் அவனுக்கு வேலை கிடைக்காம இருக்கிறப்ப இந்த முத்து என்ன பேச்சு பேசியிருப்பான், மனோஜை ஒரு அண்ணன்ற மதிப்பு மரியாதை கொடுக்காம நடத்தியிருப்பான். ஆனால் இப்போ பார்த்தீங்களா, நான் நினச்ச மாதிரியே என் பையன் மனோஜால தான் எனக்கு இவ்வளோ பெரிய வீட்டுக்கு நான் சொந்தக்காரியாக போகிறேன், மனோஜால தான் எனக்கு பேரும் புகழும் கிடச்சிருக்குங்க அப்படின்னு எப்பயும் போல ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேச உடனே அண்ணாமலையும், அது என்ன விஜயா, நீ எப்படி அந்த வீட்டுக்கு ஓனராக முடியும்? மனோஜ் தானே பணம் கொடுத்து வாங்குறான், ரோஹிணி தான் ஓனர், நீ வேணும்னா அங்கே போய் இருந்துக்கலாம், அவ்வளவுதான். என்னதான் இருந்தாலும் என் கூட இந்த வீட்டில் உனக்கு இருக்கிற மரியாதையும் மதிப்பும் மனோஜ் வீட்டுக்கு போனால் கிடைக்காது. நான் உன் கூட இருந்தாதான் உனக்கு எல்லா விதமான மதிப்பும் விஜயா. அதை விட்டுட்டு பணம் தான் முக்கியம், பெரிய வீட்டில் இருந்தால் தான் எல்லாரும் மதிப்பாங்க அப்படின்னு நீ நினச்சேன்னா அதெல்லாம் ரொம்ப தப்பு விஜயா. உனக்கு இதெல்லாம் எப்போ தான் புரிய வரப்போதோ தெரியல அப்படின்னு சொல்ல, சரிங்க சீக்கிரமாக கிளம்பணும், இப்படி மனோஜை பற்றி நான் புகழ்ந்து பேசினா மட்டும் உங்களுக்கு பிடிக்காதே, சரி நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க, நம்ம காலையில் சீக்கிரமாக அங்கே கிளம்பணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் எல்லாருமே மனோஜோட வீட்டுக்கு புது வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. புது வீடை பார்த்த உடனே விஜயாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இவ்வளோ பெரிய வீடா மனோஜ், அதுவும் இந்த அம்மாவுக்காகவான்னு கேட்க, உங்களுக்காக தாம்மா, நீங்கள் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்கீங்க, எனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தாலும் எனக்கு துணையாக இருக்கிறது நீங்கள் மட்டும்தான், உங்களுக்கு இந்த வீடை வாங்கி கொடுக்கறது எனக்கு சந்தோஷந்தாமா அப்படின்னு சொல்லும்போது உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, அதெல்லாம் சரிதான் மனோஜ், ஆனால் யாரும் இப்படி 2 நாள் வந்து தங்கி பார்த்துட்டு வீடு பிடிச்சிருந்தா அப்புறமா வாங்குங்கன்னு எந்த ஓனரும் சொல்ல மாட்டாங்களே, இந்த ஓனர் கொஞ்சம் புதுசாக தான் இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய வீடை 3 கோடி ரூபாய்க்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க, இந்த வீடோட மதிப்பே 5 கோடி ரூபா, அப்போ அதிகமாக தானே காசு பணம் கேட்டு வாங்குவாங்க. ஆனால் உங்களுக்கு ஏன் இவ்வளோ கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு தான் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. என்ன தான் இருந்தாலும் டாக்குமெண்ட்டெல்லாம் நல்லா படித்து பாருங்கள், இந்த வீட்டு ஓனரை சரியாக தான் இருக்கிறாங்களா இல்லை உங்களை எதுவும் ஏமாத்துறாங்களான்னு அக்கம் பக்கத்தில் கொஞ்சம் விசாரித்து பாருங்கள் ரோஹிணி, ஏன்னா எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறத கேட்டு ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன ஸ்ருதி நீங்கள் மட்டும்தான் படிச்சிருக்கீங்களா? நானும் மனோஜும் உங்களை விட அதிகமாக படிச்சிருக்கோம். அது எப்படி டாக்குமெண்ட்டை படித்து பார்க்காம ஒருத்தரை பற்றி விசாரிக்காமல் நாங்கள் வீடெல்லாம் வாங்க முடிவெடுப்போமா என்ன? அது மட்டும் இல்லாமல் என்னை விட மனோஜ் நல்லாவே இந்த ஓனரை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அப்புறம்தான் நாங்கள் இந்த வீடை வாங்க முடிவெடுத்திருக்கோம். மனோஜோட ஃப்ரெண்டு தான் இந்த வீடை பற்றியும் இந்த ஓனரை பற்றியும் எங்ககிட்ட சொன்னாங்க. அவங்கக்கிட்ட வந்து பேசினதுக்கு அப்புறமா அவங்களோட நல்ல மனசு எங்களுக்கு புரிஞ்சுது. அதனால தான் இந்த வீடை வாங்கவே நாங்கள் ஒத்துக்கிட்டோம். அதனால் எந்த பிரச்சனையும் வராது ஸ்ருதி, நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இந்த வீடை நாங்கள் வாங்க தான் போகிறோம் அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்லிடுறாங்க. வீட்டை மனோஜ்க்கு கொடுக்குற மாதிரி சொல்லி பணத்தை வாங்க ஏமாத்தணும்னு நினைக்கிற அந்த 2 பேருமே மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, மனோஜ் பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டீங்கல்ல, இன்றைக்கி நீங்கள் பணத்தை கொடுத்தா கூட உடனே இந்த வீடு உங்களுடைய வீடாயிரும், அதுக்கப்புறம் மேற்கொண்டு பணத்தை நீங்கள் 6 மாதத்துக்குள்ளே கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இங்கே உடனே ரோஹிணி மனோஜ் கிட்ட கேட்குறாங்க, மனோஜ் ஏற்கனவே 10 லட்ச ரூபா பணம் இருந்தது, அதில் 5 லட்ச ரூபாயை முன்பணமாக கொடுத்துட்டோம். இப்போ மீதி பணத்தை என்ன செய்வ அப்படின்னு யோசிக்கும்போது பணத்தெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன்னு சொல்கிறியே, ஆமாம் பணத்தை வேறு யார்கிட்டயாவது கடன் வாங்கினியா? உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட யார்கிட்டயாவது கேட்டு வாங்கியிருக்கியா? ஏற்கனவே அண்ணாமலை அங்கிள் வர சொல்கிறாங்க, வெளியில் கடன் வாங்கி இவ்வளோ பெரிய வீடெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா கடன் பிரச்சனை வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணுன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே மனோஜும், வேறு என்ன செய்வேன், நான் என்ன உங்கள் அப்பா கிட்டேயும் உன் மலேசியா மாமா கிட்டேயுமா கேட்க முடியும்? அவங்கக்கிட்ட தான் நீ பேச மாட்டேங்கிறியே, எனக்கு எப்படியாவது உங்கள் மாமா கிட்டேயாவது பேசி இந்த பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி தருவேன்னு நினச்ச ரோஹிணி, ஆனால் நீ தான் எந்த முடிவுமே சொல்லாமல் இருந்த. அதுவும் இந்த வீடு நம்ம கிட்ட வந்தே ஆகணும், இந்த வீடை வாங்கணும்னு வேற ஆசைப்பட்டுட்டோம், அதனால் வேற வழி இல்லாமல் சப்டீலர்ஸ் எல்லாருமே சந்தோஷ் சாருக்கு தர வேண்டிய பணத்தை என்கிட்ட கொடுத்து வச்சுருந்தாங்கல்ல, அதை தான் எடுத்திருக்கேன். அந்த பணத்தை எப்படியாவது மறுபடியும் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் சந்தோஷ் சார் வேற இந்த பணத்தை சீக்கிரமாக என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் உடனே இந்த வீடை வாங்கணுன்றதுக்காக வெளியில் கடன் வாங்கினாலும் சரிப்பட்டு வராது. லோன் போட்டிருக்கோம், அந்த பணமும் இப்போ கிடைக்காதுல்ல. லோன் வந்ததுக்கப்புறமா நான் சந்தோஷ் சாருக்கு புரிய வச்சு இந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துக்கிறேன், நீ கவலைப்படாத ரோஹிணி, இப்போதைக்கு நம்ம இந்த வீடை வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லிட்டு இருக்கும்போது ரோஹிணி சொல்கிறாங்க, சந்தோஷ் சாருக்கு தெரியாமல் நீ ஏதாவது பிரச்சனை செஞ்சு அவர் மூலமாக கிடைச்ச டீலர்ஷிப்பில் தான் நம்ம இந்த பெரிய வீடையே வாங்கியிருக்கோம். ஏன்னா நல்லா சம்பாதிச்சிடலாம், எப்படியாவது மேற்கொண்டு பணத்தெல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்ற நம்பிக்கை இருக்குன்னா அதுக்கு காரணமே உனக்கு சந்தோஷ் சார் மூலமாக கிடைச்ச டீலர்ஷிப்பால் தான். அதில் எதுவும் பிரச்சனை வராமல் நீ பார்த்துக்கணும் மனோஜ், எதுவாக இருந்தாலும் முதல்ல சந்தோஷி சார்கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன் ரோஹிணி, நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அந்த வீட்டு ஓனராக வந்து பேசிட்டு பணத்தெல்லாம் வாங்க ஏமாத்திட்டு இருக்கவங்க கிட்ட எல்லார் முன்னாடி வச்சு பணத்தெல்லாம் கொடுத்துட்றாரு. அதே மாதிரி இந்த வீடும் நம்ம வீடு தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வீட்டோட நான் ஓனரே நாங்கள் தான் இனிமேல்ட்டு 30 லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்து இந்த வீடை, இந்த பெரிய வீடை வாங்கிட்டோம் அப்படின்ற சந்தோஷத்தில் ரோஹிணியும் மனோஜும் இருக்கிறாங்க. முத்துவும் சவாரிக்கு கிளம்பிடுறாரு. இங்கே மீனாவுக்கும் ஒரு ஆர்டர் கிடச்சதால பூவெல்லாம் கொடுக்கறதுக்காக போயிட்டு நாங்கள் அப்புறமா இங்கே மனோஜோட புது வீட்டுக்கு வரோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வேலை இருக்குன்னு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே தனக்கு பெரிய ஆர்டர் கிடைக்க இருந்தது, அதை வந்து இந்த சிந்தாமணி ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டாங்களே, ஒவ்வொரு ஆர்டரையும் இந்த சிந்தாமணி இப்படி எடுத்துக்கிட்டே இருந்தால் நமக்குன்னு கிடைக்க இருக்க இந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்காம போயிருமோ அப்படின்ற மாதிரி மீனா வேற நினைக்கிறாங்க. இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு மீனாவும் முத்துவும் அங்கே காரில் மனோஜோட புது வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் மீனா முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இனியும் என்னால் டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்து செய்ய முடியுன்ற நம்பிக்கையே எனக்கு இல்லாமல் ஆயிருச்சு அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்கு முத்துவும், என்னாச்சு மீனா, இப்படி நீ பேச மாட்டியே, டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக நல்ல ஒரு வருமானம் வரப்போகுது அப்படின்னு ரொம்பவே நம்பிக்கையால் இருந்த, இப்போ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, ஆமாங்க, சிந்தாமணின்னு ஒருத்தவங்க என்னை விட முன்னாடியிலேருந்தே இப்படி கல்யாண டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செஞ்சிட்ருக்காங்க போல்.
எனக்கு இன்றைக்கி ஒரு ஆர்டர் வந்தது, அது நமக்கு தான் கிடைக்கும்னு ரொம்பவே ஆசையாக இருந்தேன். ஆனால் அந்த சிந்தாமணி வந்து நான் எவ்வளோ பணம் கொடுத்து அந்த ஆர்டருக்காக பேசினேனோ அதில் பாதி பணம் தான் செலவாகும், நானே உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எனக்காக காத்துட்ருந்த அந்த ரெண்டு பேருமே சிந்தாமணியோட டெக்கரேஷன் ஆர்டரே எங்களுக்கு போதுமானது, உன்கிட்ட நாங்கள் அப்புறமா வந்து கூப்பிட்டுக்கிறோமா அப்படின்னு சொல்லி பேசி அனுப்பிட்டாங்க. ரொம்பவே மனசு வேதனையாக போயிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ தாங்க டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் அந்த சிந்தாமணின்றவங்க முன்னாடியிலேருந்தே பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செஞ்சுருக்காங்க. இங்கே உள்ள எல்லாருமே அவங்கக்கிட்ட தான் இந்த ஆர்டரை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக அவங்க என்ன வேணாலும் செய்வாங்களாம் அப்படின்னு இங்கே மீனா வந்து சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. அதுக்குடனே முத்துவும், மீனா நீ தனியாக போய் பேசியிருக்க கூடாது, உனக்கு ஆர்டர் கிடச்ச உடனே என்ன கூட்டிகிட்டு போயிருந்தா நான் பேசியிருப்பேன், அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நான் சமாளிச்சிருப்பேன். உனக்கு கிடைச்ச ஆர்டர் அது எப்படி அவங்களுக்கு கிடைக்கும், நமக்குன்னு தெரியும்ல இந்த ஆர்டரில் இவ்வளோ செலவாகணுன்ட்டு, அதை எப்படி பாதி செலவுலேயே செஞ்சு தரேன்னு அவங்க சொல்லி அந்த ஆர்டரை வாங்கலாம். என்ன மீனா இப்படி இருக்க நீ, இதுக்கெல்லாம் பயந்தா சரிப்பட்டு வராது. இனி உனக்கு எந்த ஆர்டர் வந்தாலும் என்னையும் கூட்டிகிட்டு போ. அவங்களுக்கு வேணால் அனுபவம் இருக்கலாம், ஆனால் நீ தான் திறமையாக எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்ப. உன்னை விட கம்மியான விலையில யாராலையும் செஞ்சு கொடுக்க முடியாது. அதனால் நீ இதை பற்றிலாம் யோசிக்காத. நம்ம வளர்ச்சி பிடிக்காம நிறைய பேர் இப்படி ஏதாவது செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனாலும் உன் திறமைக்கு நீ கண்டிப்பாக முன்னேறிக்கிட்டே தான் இருப்ப. இனி ஆர்டர் கிடச்சிதுன்னா நீ என்னை கூட்டிகிட்டு போ, நான் பார்த்துக்கிறேன். அவங்க யார் சிந்தாமணி, உன்னுடைய ஆர்டரை அவங்க வாங்குறதுக்கு அப்படின்ற மாதிரி முத்துவும் மீனா சொன்னதை கேட்டு கோவப்படுறாரு. மனோஜ் கிட்ட பேசி ஏமாற்றி இந்த வீடு உங்களுடைய வீடு தான்னு சொல்லிட்டு மனோஜும் ரோஹிணியும் கொடுத்த 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வெளியில் வந்த அந்த ரெண்டு ஹவுஸ் ஓனராக நடிச்சிட்டு இருந்தவங்களும் ரொம்பவே சந்தோஷமாக, இனி இவங்க கண்ணில் படக்கூடாது, நமக்கு கிடைச்ச வரைக்கும் லாபம்னுட்டு இந்த பணத்தை எடுத்துகிட்டு நம்ம மறுபடியும் நம்ம வேலையை காட்ட வேறு எங்கேயாவது கிளம்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு வாடகை காரில் ஏறி அங்கே போகும்போது எதிரிலையே இங்கே மீனாவும் முத்துவும் காரில் வந்துடுறாங்க. இங்கே முத்து உடனே காரை பார்த்துட்டு, என்னங்க இப்படி வரீங்க, ஒழுங்கா உங்களுக்கு கார் ஓட்ட தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு திட்டும்போது அங்கே வந்தவங்களும் இது யாருன்னு தெரியலையே, இங்கேருந்து கிளம்பிடலான்னு பார்த்தா இவன் வேற வந்து திட்டிகிட்டு இருக்கான்னு சொன்ன உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, யார் இது அப்படின்னு கேட்கும்போதே அங்கே வந்த மனோஜும், என்ன முத்து மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா, இவர்கிட்ட என்ன பிரச்சனை செய்கிற, இவ்வளோ பெரிய வீட்டோட ஓனரே இவர் தான், இவர்கிட்ட தான் பணத்தை கொடுத்து இந்த பெரிய வீடை நான் வாங்கியிருக்கேன், அது தெரியாமல் இவர்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கியே முத்து அப்படின்னு சொன்ன உடனே, என்ன மனோஜ் நீ இவரா இந்த வீட்டோட பெரிய ஓனர் அப்படின்னு சொல்லும் போதே உடனே அண்ணாமலையும், சார் நீங்கள் கிளம்புங்க சார், இவன் என் பையன்தான், நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கின அந்த ஓனரை அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. உடனே முத்து மனோஜ் கிட்ட, என்ன மனோஜ் இவ்வளோ பெரிய வீட்டோட ஓனராக இருக்கிறவரு எதுக்கு வாடகை காரில் போகணும், சொந்த கார்லாம் இல்லையா என்ன, நீ இப்போ தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்க, உனக்கே சொந்த கார் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் வீடு வாங்கியிருக்க, நீ சொந்த கார் வச்சுருக்கல்ல, அப்போ இவ்வளோ பெரிய வீட்டு ஓனர் நிறைய பிஸ்னஸ்லாம் செய்கிறாருன்னு சொல்கிற, அவருக்கு கார் கூட இல்லைன்னா எனக்கு என்னவோ சந்தேகமால இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே உடனே அண்ணாமலையும், நீ ரொம்ப யோசிக்காத முத்து, மனோஜும் ரோஹிணியும் நல்லா யோசித்து எல்லாத்தையும் விசாரித்து தான் இந்த வீடை வாங்கியிருக்காங்கன்னு சொல்ல, நீ வா முத்து, வீடை வந்து சுற்றி பாரேன், மனோஜ் வாங்கின வீடு எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா இருங்கப்பா, எனக்கு என்னவோ இவங்கள பார்த்தா இந்த வீட்டோட ஓனர் மாதிரியே தெரியல. சொந்தமாக கார் வாங்க முடியாதவன் எப்படிப்பா இவ்வளோ பெரிய ஓனராக இருக்க முடியும்? அதுதான்ப்பா எனக்கு சந்தேகமாகவே இருக்குது. இந்த மனோஜ் ஏற்கனவே எல்லார்கிட்டேயும் ஏமாந்து நிற்பான். சரியா விசாரிச்சானா என்ன ஏதுன்னே தெரியலையேப்பா, எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, நீங்கள் போங்கப்பா நான் வரேன் அப்படின்ற மாதிரி இந்த வீட்டு ஓனர் வந்து மனோஜை ஏமாத்திடுவானோ அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு முத்து. இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ளே போன முத்து வீடு பெருசாக இருக்குன்னு கூட பார்க்காம இங்கே ரோஹிணி கிட்ட கேட்குறாரு, ஆமாம் பார்லலம்மா, நீங்கள் அந்த டாக்குமெண்ட்லாம் நல்லா பார்த்து விசாரிச்சிங்களா? எல்லாத்தையும் நல்லாவே பார்த்தீங்களா? அக்கம் பக்கத்துலலாம் இது உண்மையான ஓனர் தானா? அவங்கக்கிட்ட இருந்து தான் பணம் கொடுத்து வாங்குறீங்களான்னு நல்லா விசாரிச்சுட்டு தான் இந்த வீடை வாங்குனீங்களா? ஏன் கேட்குறேன்னா, நீங்கள் என்னவோ அவங்க ரெண்டு பேரையும் ஓனர்னு நினைக்கிறீங்க, பணம் கொடுத்துட்டீங்க, ஆனாலும் எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன முத்து, வீடு ஏதோ உங்களுடைய வீடு மாதிரி இவ்வளோ அக்கறையாக பேசுகிறீங்க. வீடை நானும் மனோஜும் வாங்கியிருக்கோம். இந்த வீட்டு மேலே உங்களுக்கு இருக்கிற அக்கறையை விட அதிகமான அக்கறை எங்களுக்கு இருக்குது. இந்த வீடை நாங்கள் வாங்கினது பிடிக்காம தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நல்லாவே தெரியுது முத்து. ஏன்னா இத்தனை நாள் ஆகுது, மாடியில் நாங்களே ரூம் கட்டிக்கிறோன்னு சொன்னீங்க, அதை கூட உங்களாலையும் மீனாவாலையும் செய்ய முடியல. இவ்வளோ சின்ன கொஞ்ச நாட்கள்லேயே நாங்கள் வந்து பிஸ்னஸை நல்லபடியாக நடத்தி வீடெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்ற பொறாமையில் தானே பேசிகிட்டு இருக்கீங்க. எல்லாத்தையும் நாங்கள் விசாரித்து தான் வீடை வாங்கியிருக்கோம். நீங்கள் இதை பற்றி கவலைப்படாதீங்க முத்து, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் அப்படின்னு ரோஹிணியும் சொல்லிடுறாங்க. உடனே மீனாவும், என்னங்க நீங்கள் உங்கள் வேலையை பார்க்காம, அதான் உங்கள் அண்ணனும் ரோஹிணியும் நிறைய படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு தெரியாததான் உங்களுக்கு தெரிஞ்சிட போகுது. நீங்கள் சந்தேகப்பட்ட ஒரு பிரயோஜனமும் இல்லை. 30 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டு சாவியவும் வாங்கிட்டாங்க. நீங்கள் இனி இந்த வீட்டை பற்றியும் இந்த வீட்டோட பழைய ஓனரை பற்றியும் ஒன்றும் பேச வேண்டாம். இங்கே வீட்டில் நம்ம இருக்க போகிறது 2 நாள், கொஞ்சம் அமைதியாக தான் இருங்களேன். இனியும் நீங்கள் ஏதாவது பேசுனீங்கன்னா ரோஹிணி முன்னாடி நாம தான் அவமானப்பட்டு நிற்கணும். சரியாக சம்பாதிக்க தெரியாதவங்க ஒழுங்காக சம்பாதிச்சதை வச்சு நம்ம வந்து எதுவும் நகை வாங்கலை, வீடு ரூம் கட்டலைன்னு சொல்லி ஏதாவது பேசி அவமானப்படுத்துவாங்க. இதில் உங்கள் அம்மாவும் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசி இந்த வீட்டிலேருந்து வெளியில் போங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? உங்கள் அண்ணன் கூப்பிட்டாரு, நம்ம வந்திருக்கோம், அவ்வளவுதான். மற்றபடி எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க. உங்களுக்கு சவாரி இருந்தால் கிளம்புங்கங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இங்கே வந்து முத்து யோசிக்கிறாரு, என்னதான் இருந்தாலும் மனோஜும் ரோஹிணியும் என்னை ஏளனமாக பேசினாலும் மனோஜ் என்னுடைய அண்ணன், அவன் எந்த விஷயத்துலையும் ஏமாந்துடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறதுல தப்பு இல்லை. என்ன மனோஜ் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், இந்த ரோஹிணி அப்புறம் எப்படி புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு முத்து. 2 நாள் மனோஜோட புது வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க.
அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமாவும் விஜயா மீனா கிட்ட அந்த வேலையை செய், இந்த வேலையை செய், இருக்கிற 2 நாளையில் உன்னால் முடிஞ்ச வேலையெல்லாம் செஞ்சுட்டு அப்புறமா போ அப்படின்ற மாதிரி வேலையை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
இங்கே வந்து.
உடனே முத்துவும், இதுக்காக தான் நானும் மீனாவும் இந்த வீட்டுக்கு வரலன்னு சொன்னோம். அங்கே இருந்திருந்தா கூட பூ வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டில் கம்மியான வேலை இருக்குமா, அந்த வீடு சின்ன வீடு, அதனால் மீனா தனியாக அவ்வளோ வேலையும் செஞ்சிருவா. இவ்வளோ பெரிய வீட்டில் மீனா எப்படிம்மா எல்லா வேலையும் செய்ய முடியும்? வேணும்னா உங்கள் மருமக ரோஹிணிக்காக நீங்கள் செய்யலாம். மீனா இந்த வீட்டில் வந்து வேலை செய்யணும்னு என்னம்மா அவசியம் இருக்குது? மீனா இப்படியே வேலை சொல்லிகிட்டு இருந்தாங்கன்னா கிளம்பு மீனா, நம்ம அப்பா வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும் நம்ம எல்லாரும் தான் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு போக போகிறோம்ல, அதுக்கப்புறமா மனோஜும் ரோஹிணியும் தனியாக வந்து இந்த வீட்டில் இருக்கிறதா இருந்தால் இருக்கட்டும், இல்லை நம்ம கூட இருந்தாலும் இருந்துக்கட்டும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லிடுறாரு. 2 நாள் மனோஜோட புது வீட்டில் இருந்த எல்லாருமே மறுபடியும் தனக்கு நிறையவே வேலை இருக்குது, இனியும் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லி ஸ்ருதி ரவின்னு இத்தனை நாள் வேலையை விட்டுட்டு இங்கே வந்து இருந்தாச்சுப்பா, இனியும் அப்படி இருந்தால் எனக்கு வேலை இல்லாமல் ஆயிரும், நான் கிளம்புறேன்ப்பா, ரெஸ்டாரண்ட்டில் நிறைய வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே வந்து ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமாம் அங்கிள், எனக்கும் டப்பிங் போயே ஆகணும், மீனாவும் முத்துவும் சொன்னதால தான் நான் இங்கே வந்தேன், இனி இன்னும் ஒரு நாள் இங்கெல்லாம் இருக்க முடியாது, அதிகமான வேலை இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தராக தனக்கு வேலை இருக்குன்னு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பிடுறாங்க. அண்ணாமலையும் எனக்கும் அங்கே வேலையில் சேர்ந்துருக்கேன் விஜயா, இங்கேருந்து அவ்வளோ தூரம் போக முடியாது, நம்ம வீட்டில் இருந்தால் தான் வேலைக்கு போக எனக்கு பக்கத்தில், அதனால் நானும் கிளம்புறேன், நீ வரியான்னு கேட்க இங்கே மனோஜும் ரோஹிணியும் எல்லாருமே இந்த வீட்டில் நாங்கள் அப்புறமா வந்து இருந்துக்கிட்டோம், என்ன இருந்தாலும் இந்த வீடை வாங்கியாச்சுல்லன்னு சொல்லிட்டு அண்ணாமலையோட வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அண்ணாமலை வீட்டுக்கு போயிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்கு போயிடுறாங்க. ஆனால் ரோஹிணி சொல்கிறாங்க, மனோஜ் எனக்கு அந்த வீட்டில் இருக்கணும் போல் ரொம்ப ஆசையாக இருக்குது, இது ரொம்ப சின்ன வீடு, இத்தனை நாள் உங்களுக்காக தான் இந்த வீட்டில் இருந்தேன், பேசாமல் விஜயாத்தையும் கூட்டிகிட்டு அங்கேயே போயிடலாமே மனோஜ் அப்படின்னு சொல்ல, ரோஹிணி உன்னோட ஆசைக்கு வேணா கூட 2 நாள் அங்கே இருந்துட்டு வருவோம், ஆனாலும் வீடை புதுசாக வாங்கிட்டு மூடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனாலும் நம்மளுக்கு இங்கே இருந்தால் தானே பிஸ்னஸ் எல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் தன்னுடைய வேலைக்கு போகாமல் ரோஹிணியும் மனோஜும் அங்கே தான் வாங்கின புது வீடுக்கு கிளம்பி போகிறாங்க. இவங்க போகும்போதே வீட்டுக்குள்ளே உண்மையான ஓனர் நின்று அவங்க சொந்தக்காரங்க கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காரு. இதை பார்த்த ரோஹிணியும், யாருங்க இவர், நம்ம வீட்டுக்குள்ளே இவர் என்ன செய்கிறாரு, இந்த வீட்டோட சாவி நம்மக்கிட்ட இருக்குது, இவர் எப்படிங்க வீட்டுக்குள்ளே வந்தார் அப்படின்னு சொல்ல மனோஜ் ரொம்ப கோவமாக அவர் தான் இந்த வீட்டோட உண்மையான ஓனர்னு தெரிஞ்சுக்காம அவரை பலார் பலார்னு வச்சு வெளுத்து வாங்கிடுறாரு மனோஜ். யாரை கேட்டு என் வீட்டுக்குள்ளே வந்த அப்படின்னு மனோஜ் கேள்வி கேட்க உடனே ரோஹிணியும், ஆமாம் நீங்கள்லாம் யாருங்க, நாங்கள் இந்த வீடை 30 லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம், மேற்கொண்டு 6 மாதத்தில் மீதி பணத்தையும் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம், பாருங்கள் எல்லாம் அந்த டாக்குமெண்ட்டையும் சரியாக வச்சுருக்கோம், நீங்கள் யாருங்க இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்க உண்மையான ஓனரும், இந்த வீடே என்னுடைய வீடு, இத்தனை நாள் இந்த வீடை நாங்கள் வாடகைக்கு தான் விட்டுருந்தோம், நீங்கள் யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்தீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாங்க இத்தனை நாள் இந்த வீட்டில் இருந்தாங்களே அப்படின்னு அவங்களோட பேரையும் சொல்ல உடனே உண்மையான ஓனர் மனோஜ்கிட்ட சொல்கிறாங்க, அவங்க ஒன்றும் இந்த வீட்டோட ஓனர் இல்லை, நான் தான் உண்மையான ஓனர். அவங்க இந்த வீட்டில் வாடகைக்கு இருந்தவங்க, உங்களையும் ஏமாத்திட்டாங்களா? பார்க்க படித்தவங்க மாதிரி இருக்கீங்க, உண்மையான ஓனர் யாருன்னு கூட தெரியாமல் என் மேலேயே கை வைக்கிறீங்களா? உங்களெல்லாம் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் மனோஜை வெளுத்து வாங்குறாரு. உடனே ரோஹிணி யோசிக்கிறாங்க, ஏதோ தப்பு நடந்திருக்கு, ஒழுங்காக விசாரிக்காம 30 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அப்போ ஏமாந்துட்டோமான்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார்கிட்டையுமே போய் விசாரிக்கிறாங்க. ஏற்கனவே இந்த வீட்டில் இருந்தாங்கல்ல, அவங்க யாரு அப்படின்னு கேட்க, அவங்களா, அவங்க இந்த வீட்டில் வாடகைக்கு இருந்தவங்க, இப்போ வந்திருக்காங்களே இவங்க தான் உண்மையான ஓனர். மறுபடியும் இந்த வீடை வாடகைக்கு விட வேண்டான்னு சொல்லி இவங்களே இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன் இது தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே கேட்குறாங்க. இல்லைங்க, வாடகைக்கு இருந்தவங்க தான் இந்த வீட்டோட ஓனர்னு நம்பி 30 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டோங்க அப்படின்னு ரோஹிணி அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் உண்மை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ள மனோஜும், இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நான் நம்ப மாட்டேன். இத்தனை நாள் அவங்க தான் இந்த வீடெல்லாம் சுற்றி காமிச்சு நாங்கள் இந்த வீட்டில் என் அப்பா அம்மா என் அண்ணன் தம்பிங்கன்னு எல்லாருமே வந்து 2 நாள் தங்கியிருந்தோம். அப்பெல்லாம் வராதவங்க இப்போ வந்திருக்கிறீங்கன்னா எங்களை ஏமாத்துறீங்க தானே, நீங்கள் உண்மையான ஓனராக இருக்க வாய்ப்பே இல்லை. நாங்கள் இந்த வீடை வாங்கிட்டோம், இந்த வீடு எங்களுடைய வீடு, ரோஹிணி சொல்லு ரோஹிணி அப்படின்னு கேட்க உடனே அந்த ஓனரும் இங்கே மனோஜ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாரு. மனோஜ்க்கு ரோஹிணி சொல்லி புரிய வைக்கிறாங்க. இங்கே மனோஜ் நீ புரிஞ்சுக்கோ மனோஜ், நம்ம தான் ஒழுங்காக விசாரிக்காமல் டாக்குமெண்ட்டை ஒழுங்காக படித்து பார்க்காம பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டோம். முத்து, மீனா, ஸ்ருதி, உங்கள் அப்பான்னு எல்லாருமே சொன்னாங்க, நீ இப்படி தேவையில்லாமல் இந்த பெரிய வீடை வாங்குற, விசாரித்து வாங்கு, பணத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி அக்கம் பக்கத்தில் விசாரிங்க, டாக்குமெண்ட்டை சரி பாருங்கன்னு. நாம் என்னவோ அந்த வீடை வாங்கியே ஆகணுன்ற ஆசையில் எதை பற்றியுமே ஒழுங்காக விசாரிக்காமல் அவங்க 2 பேரையும் நம்பி ஏமாந்துட்டோம் மனோஜ். இங்கேருந்து பிரச்சனை செஞ்சால் நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு, இவங்க தான் உண்மையான ஓனராக, நான் எல்லாம் விசாரிச்சிட்டேன் மனோஜ் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே மனோஜை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க ரோகிணி. வீட்டுக்கு வந்த மனோஜும் ரோஹிணியும் ரொம்பவே அழுகுறாங்க. உடனே அண்ணாமலை, ஏமா ரோஹிணி என்னம்மா ஆச்சு, அந்த புது வீட்டுக்கு போக போகிறதா சொன்னீங்க, இங்கே வந்து இந்த மனோஜ் வேறு அழுதுட்டுருக்கான், என்னம்மா ஆச்சுன்னு கேட்க உடனே விஜயாவும், ஆமாம் நீங்கள் எதுக்கு இப்படி அழுதுட்டு நிற்கிறீங்கன்னு கேட்கும்போது நடந்த எல்லாத்தையுமே ரோஹிணி சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜயா, அண்ணாமலை, ரவி, ஸ்ருதி, மீனா, முத்துன்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே இங்கே மனோஜும், அப்பா நான் நல்லா விசாரிச்சுதான்ப்பா அந்த வீடை வாங்கினேன், 30 லட்ச ரூபாயும் இல்லாமல் போயிடுச்சு, அந்த வீடும் வந்து வேறு யாருடைய வீடோப்பா, நம்பி ஏமாந்துட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லி அழுகும்போது இங்கே வந்து முத்து சொல்கிறாரு, இதுக்கு தானே சொன்னேன், அவங்கள பார்க்க வீட்டு ஓனர் மாதிரியே தெரியல, இவங்கள போய் நம்பி பணத்தெல்லாம் கொடுத்துருக்கிறியே, சரியாக விசாரிச்சியான்னு கேட்டதுக்கு, நீ படிக்காதவன் உனக்கு என்ன தெரியும், நீ உனக்கு சம்பாதிக்கவே தெரியாது, நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், எனக்கு எவ்வளோ திறமை இருக்குது, இந்த மாதிரிலாம் வீடு வாங்க எனக்கு தெரியாதான்னு என்ன பேச்சு பேசினேன். இப்போ பாத்தியா, உன்கிட்ட பேசி உன்னை நம்ப வச்சு வீட்டில் வாடகைக்கு இருந்தவங்க உன்னை ஏமாற்றி பணத்தை வாங்கிட்டு போயிருக்காங்க.
நீ எல்லாம் எதுக்கு தான் படிச்சியோ தெரியல, எப்போ பார்த்தாலும் ஏமாந்துட்டு வந்து நிற்கிற, உனக்கு என்ன சொல்லி உன்னை திருத்துறதுனே தெரியல அப்படின்னு முத்து ரொம்ப கோவமாக மனோஜை திட்ட, உடனே ரோஹிணியும் என்ன முத்து நீங்கள் ஏற்கனவே நாங்கள் பணத்தை இப்படி வந்து ஏமாந்துட்டோமேன்னு வந்து நிற்கிறோம், இதுலேயும் எங்களை அவமானப்படுத்தி திட்டுறது தான் உங்களுக்கு வந்து என்னமாவே இருக்குது, அமைதியாக இருங்க முத்து அப்படின்னு சொல்ல, உடனே விஜயாவும் ரோஹிணி நீ படித்தவ தானே, இங்கே மனோஜ் தான் இப்படி வந்து ஏமாந்து போகிறானா, நீயாவது எல்லாத்தையும் சரியாக விசாரிச்சிருக்கலாம்ல, அக்கம் பக்கத்தில் கூட விசாரிக்காமல் இவ்வளோ பெரிய வீடை வாங்கியிருக்கே, முத்து சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு விஜயாவும் மனோஜையும் ரோஹிணியும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, ஏன் மனோஜ் இப்படி தான் ஏமாந்து ஏமாந்து நீ எப்படி தான் சாதிக்க போகிறனே தெரியல, உன்னை படிக்க வச்சதுக்கு சும்மாவே இருந்திருக்கலாம், 1 2 30 லட்ச ரூபா பணத்தை வந்து ஏமாந்துருக்க, ஏன் இப்படி செய்கிற, பணத்தோட அருமை தெரியாமல் நீ வந்து ஒவ்வொரு பணத்தையும் சேர்த்து வை, அப்புறமா வீடு வாங்கிக்கலான்னு சொன்னேன், உனக்கு பணத்தோட அருமையும் தெரியல, நாங்கள் உனக்கு சொல்கிறதையும் நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, அப்புறம் எப்படி தான் நீ முன்னேறுவ, இப்போ என்ன செய்ய போகிற, முதல்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு, எங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் இந்த பணம் கிடைக்கும், வேற வழி இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லும் போதே இங்கே வீட்டுக்கு மனோஜை தேடி போலீஸ் வந்துடுறாங்க. இங்கே ஏற்கனவே தன்னுடைய வீடு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பணத்தை கொடுத்து ஏமாந்த மனோஜ் உண்மையான வீட்டு ஓனர்கிட்ட போய் பிரச்சனை செஞ்சதால் அவங்க மனோஜ் மேலேயும் ரோஹிணி மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. அதனால் வீட்டுக்கு போலீஸ் வந்துடுறாங்க. வந்த போலீஸும் மனோஜ் யாருன்னு கேட்டு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்றதையும் சொன்ன உடனே உடனே இங்கே அண்ணாமலை அழ ஆரம்பிச்சிடுறாரு. இப்படி குடும்பத்துக்கு நல்லது செய்யோ இல்லையோ, குடும்பத்தை எப்படி அவமானப்படுத்திட்டு உன்னால் வீடு தேடி போலீஸ் வந்துட்டாங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் கேட்குற கேள்விக்கு நான் என்னென்னு சொல்கிறது, நீ பெரிய வீடு வாங்கியிருக்கதா நினச்சி நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம், ஆனால் இப்படி ஏமாந்துட்டு வந்தது மட்டும் இல்லாமல் உன் மேலே அவங்க கம்ப்ளைண்ட் வேற கொடுத்துட்டாங்க, இனி என்ன நடக்க போதோ தெரியல, பணம் கிடைக்குதோ இல்லையோ, உன்னால் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோமோ இல்லையோ, ஆனாலும் எப்போ பார்த்தாலும் உன்னால் நான் அவமானப்பட்டு தாண்டா நிற்கிறேன், உன்னை படிக்க வச்சதுக்கு என் பையன் முத்துவை படிக்க வச்சுருந்தா என்னை தங்கம் போல் பார்த்துருந்துருப்பான், ஆனால் முத்துவோட அருமை பெருமை தெரியாமல் உன் அம்மா செஞ்ச வேலையால் தான் முத்து இப்போ கார் டிரைவராக இருக்கான், என்னைக்கா இருந்தாலும் மீனாவும் முத்துவும் தான் என்னை வந்து பார்த்துக்க போகிறாங்க, விஜயா பாத்தியா பணம் முக்கியம்னு நீயும் உன் பையன் உன் பணக்கார மருமக ரோஹிணி என்னெல்லாம் பேச்சு பேசுனீங்க, இப்போ 30 லட்ச ரூபா பணமும் இல்லை, வீடு தேடி போலீஸும் வந்துட்டாங்க, அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி மனோஜை நினச்சி ஒரு பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. இங்கே ரோஹிணி மனோஜ் செஞ்ச செயலால் அவமானப்பட்டு அழுகிறாரு அண்ணாமலை. இங்கே விஜயாவும் ரொம்பவே கண்கலங்கி போய் நிற்கிறாங்க. வந்த போலீஸும் மனோஜை வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. புது வீடு வாங்கினா அந்த புது வீட்லேயே போய் தனியாக இருந்துடலாம், சீக்கிரமாகவே என் அம்மாவையும் கிருஷியும் கூட அந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு எல்லாரும் ஒத்துமையாக அந்த வீட்டில் புது வீட்டில் இருக்கலாம்னு நினச்சி ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போ என்னடானா பணத்தையும் ஏமாந்துட்டோம். அந்த உண்மையான அந்த வீட்டோட ஓனரும் மனோஜ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததால போலீஸும் வந்து மனோஜை கூட்டிகிட்டு போயிட்டாங்களே, இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு சொல்லி மனோஜை நினச்சி பணத்தை வேற ஏமாந்துட்டோம் அப்படின்ற மாதிரி நினச்சி ரோஹிணி ரொம்பவே அழுதுட்டு நிற்கிறாங்க.